Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, alameluvin aasai. வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய ஆசைலாம் இருக்காது, சின்ன சின்ன ஆசையாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இவங்களுக்கும் ஒரு ஆசை. அந்த ஆசை நிறைவேறுச்சா இல்லையா கேட்போமா? alameluvin aasai. கொல்லைப்புற தாழ்வாரத்தில் கழிவறை அருகில் படுக்கை போட்ட பிறகு வீட்டுக்குள் என்ன நடக்கிறது என்பதே அலமேலுவுக்கு தெரிய வராமல் போயிற்று. இன்று அதிசயமாய் உள்ளே இருந்து கருவாட்டு குழம்பின் மணம் மூக்கை துளைக்க மூடியிருந்த போர்வையை மெல்ல விலக்கினாள் அந்த மூதாட்டி. ம் ஆழமாய் மூச்சை உள்ளிழுத்து வெளியேற்றினாள். நல்ல வாசனை. அலமேலுவுக்கு நாவில் நீர் ஊறியது. அந்த சுகத்திலேயே மனம் காற்றாடியென உயரே எழ முற்பட நூலை சட்டென்று அறுப்பது போல் ரஞ்சனியின் குரல் கேட்டது. கஞ்சி ஒற்றை சொல். கூடவே நங்கென்ற சத்தத்துடன் கிண்ணம் வைக்கப்பட்டு மேலெழும்பி சிதறிய துளிகளில் ஒன்று படுத்திருந்த அலமேலுவின் உதட்டோரம் தஞ்சமடைந்தது. அலமேலு அலுப்புடன் கண்களை மூடிக்கொண்டாள். மூடிய இமைகளின் வழியே கண்ணீர் வழிந்தோடியது. அவசரமாக போர்வையின் ஓரத்தால் கண்களை துடைத்து கொண்டாள். ரஞ்சனி பார்த்து விட்டால் வேறு வினையே வேண்டாம், ஒரு போர்க்களத்தையே உருவாக்கி விடுவாள். த உனக்கு என்ன கேடு வந்துச்சு? எழவு விழுந்த வீடு மாதிரி எப்பவும் மூக்க சிந்திக்கிட்டு இருந்தா வீடு விளங்கின மாதிரி தான். நாலு பேர் பார்த்தா என்னதான் ஆகாதவள்னு நினைப்பாங்க. நோயும் பாயுமா போனாலும் என்னை நோகடிக்கிறதுல மட்டும் எந்த குறையும் இல்லை. எல்லாம் நான் வந்த வழி. காலம் பூராவும் சீக்காளியோட மாரடிக்கணும்னு என் தலையில் எழுதியிருக்கு. இப்படி எவ்வளவோ எல்லாவற்றையும் கேட்டாகிவிட்டது. அந்த கடவுளுக்கும் கருணை இல்லையே. காலாகாலத்தில் அழைத்து கொள்ள வேண்டாமா? இந்த பூமிக்கு பாரமாக இன்னும் எத்தனை நாள் வைத்திருக்க போகிறானோ? மனம் புலம்பியது. ஆற்றாமை அலைக்கழிக்க பசித்த வயிறு அவளை எழுந்து உட்கார வைத்தது. பக்கத்தில் ஆறிப்போன கஞ்சி. அதை கஞ்சி என்றும் சொல்வதற்கில்லை. பழைய சோற்றை மிக்சியில் அரைத்து கஞ்சி என்று தருகிறாள். சில நாள் உப்பு கரித்து வாயில் வைக்க வழங்காது. அதற்கு பரிகாரமாக மறுநாள் உப்பில்லா கஞ்சி கிடைக்கும். அலமேலுவுக்கு விதவிதமாக சாப்பிட ஆசைதான். அதிலும் அசைவ சமையல் என்றால் மிக பிரியம். கொஞ்ச காலமாகவே இந்த பாழாய்ப்போன வயிற்றுக்கு எதுவுமே ஒவ்வ மாட்டேன் என்கிறது. எதை சாப்பிட்டாலும் வயிற்றுப்போக்கு வந்து விடுகிறது. எழுந்து நடமாட இயலாத நிலையில் இரண்டொரு தடம் கழிவறைக்கு போகும் வழியெல்லாம் அசுத்தம் செய்து விட்டால் அவ்வளவுதான். ரஞ்சனி பேயாய் மாறிவிட்டால் இன்ன பேச்சு என்றில்லை. அதற்கு பயந்துதான் பத்தியமாயிருக்க முடிவெடுத்து கஞ்சி போதுமென்று மருமகளிடம் கேட்டுக்கொண்டாள். அவளுக்கும் வசதியாயிற்று. ஒரு நாளைக்கு வைத்து மூன்று நாட்களை ஓட்டி விடுகிறாள். பின்ன அலமேலு குடிக்கும் கால் டம்ளர் கஞ்சிக்காக ஒவ்வொரு வேளையும் புதிது புதிதாகவா தயாரிக்க முடியும்? அது மட்டுமல்ல, படுக்கையும் கொல்லைப்புறம் போடப்பட்டு விட்டது. நிலைமை இன்னும் மோசமாகி தெருவுக்கு தள்ளப்படுவதற்குள் கடவுள்தான் கருணை காட்ட வேண்டும். கஞ்சியை வாயருகில் கொண்டு போகும்போதே குமட்டி கொண்டு வந்தது. ஒரு துண்டு நார்த்தையோ எலும்பிச்சையோ இருந்தால் குடித்து விடலாம். ரஞ்சனியிடம் கேட்க பயமாயிருந்தது. தருகிறாளோ இல்லையோ?
ஒரு பாட்டம் வசைப்பாடி முடித்து விடுவாள். கருவாட்டு குழம்பின் வாசம் மீண்டும் காற்று வாக்கில் வந்தது. எத்தனை நாளாயிற்று இது போன்றதொரு வாசனை பிடித்து. அலமேலுவுக்கு சிரிப்பு வந்தது. கண்ணும் காதும் கொஞ்சம் கொஞ்சமாய் செயலிழந்து வரும் சமயத்திலும் இந்த மூக்கும் நாக்கும் என்னமாய் சுறுசுறுப்புடன் இயங்குகின்றன. அலமேலுவுக்கு கருவாட்டு குழம்புடன் சோறுண்ணும் ஆசை மூண்டு விட்டது. கூடவே அவள் அம்மாவின் நினைவும் வந்துவிட்டது. அம்மா வைக்கும் கருவாட்டு குழம்பு தேனாய்த்தான் இனிக்கும். அவள் கைப்பக்குவத்தை அனுபவித்து சாப்பிட அவள் அப்பாவுக்குத்தான் கொடுப்பனை இல்லாமல் போய்விட்டது. அம்மா எதை செய்தாலும் அது ருசிக்கும். கருவாட்டு குழம்பு வைப்பதில் கை தேர்ந்தவள். கருவாட்டு துண்டுகளுடன் கத்திரிக்காய், வாழைக்காய், பரங்கிக்காய் என்று கண்ணில் கையில் தட்டுப்படும் காய்களையெல்லாம் குழம்பில் சேர்த்து விடுவாள். சோறு வடித்து முடித்ததும் விறகை வெளியில இழுத்து அணைத்துவிட்டு குழம்பு சட்டியை தணலிலேயே விட்டு விடுவாள். சமையல்தான் முடிந்து விட்டதே, சோற்றை போடுவாள் என்று பார்த்தால் அதுதான் நடக்காது. அழுக்கு துணி மூட்டையுடன் ஆற்றங்கரைக்கு கிளம்பி விடுவாள். அவள் மட்டுமா, அலமேலுவையும் கூட்டி கொண்டுதான், கூட்டிக் கொண்டு என்றும் சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட இழுத்து கொண்டுதான் போவாள். போகும் முன் சிறிது நல்லெண்ணையும் விளக்கெண்ணையும் லேசாக சூடுபடுத்தி உச்சந்தலையில் வைத்து சூடு பறக்க தேய்த்து விடுவாள். அம்மா தேய்க்கும் சுகத்தில் தானாக தூக்கம் வந்துவிடும். உச்சி வெயிலில் சூடான ஆற்றங்கரை படிக்கட்டில் உட்கார வைத்து வடித்த கஞ்சியில் ஏற்கனவே தயாராக கரைத்து வைத்திருக்கும் அரப்புத்தூளை அவள் தலையில் தேய்க்க துவங்குவாள். அலமேலுவின் கண்ணு எரியுதே கண்ணு எரியுதே என்ற பாட்டு அவள் காதில் விழுந்ததாகவே காட்டிக்கொள்ள மாட்டாள். அவளும் குளித்து முடித்து துணி துவைத்து வீட்டுக்கு வரும்போது பசியில் வயிறு கபகபவென்று பற்றி எரியும். வந்ததும் முதல் வேலையாக ஒரு கிண்ணத்தில் சோற்றை போட்டு அகப்பையால் குழம்பை அள்ளி அதில் இட்டு பிசைவாள். நீரெல்லாம் சுண்டி போய் வெறும் கண்டகங்களாக கருவாடும் காய்களும் தான் கிடக்கும். தூக்கமும் பசியும் போட்டி போட்டு கொண்டு ஒன்றை ஒன்று மிஞ்ச விழையும் பொழுதில் பெரிய பெரிய கவளங்களாக சோற்றை உருட்டி வாயில் திணிப்பாள். அரை மயக்கத்தோடு உண்ணும் போதும் அது அமுதமாய் தோன்றும். தேனாய் கருவாட்டு குழம்பு, அதுவும் தேனினும் இனிய தாயாரின் கையால் பக்குவமாய் சமைக்கப்பட்டு அவள் கையாலேயே ஊட்டியும் விடப்பட்டால் அதை உண்பதைப் போல சுகம் வேறென்ன இருக்கிறது? அம்மா போன பின் அலமேலு எத்தனையோ முறை முயன்றிருக்கிறாள். ஆனால் ஒரு நாளும் அந்த ருசி அவள் வைக்கும் குழம்புக்கு வரவே இல்லை. அதையே அவள் கணவர் ஆஹா ஓஹோவென்று புகழ்வார். தாயிடமிருந்து கணவனிடம் தாவியது அவள் நினைவு. அவர் இருந்தவரை அலமேலுவை தங்க தாம்பாளத்தில் வைத்து தாங்கினார் என்றுதான் சொல்ல வேண்டும். அலமேலுவின் கண்ணில் தூசு விழுந்தாலும் பதறிவிடுவார். அவளுக்கு சிரிப்பு தான் வரும். இதென்ன ஊர் உலகத்தில் இல்லாத அசி அதிசயம் என்று கேலி செய்வாள். எனக்கு என் பொண்டாட்டி ஒசத்திதான் என்பார் அவர். அவர் மட்டும் இன்று உயிருடன் இருந்திருந்தால் தன் நிலை இப்படி கேள்விக்குறியாகி போயிருக்குமா? பார்த்து பார்த்து வளர்த்த மகனும் இன்று எடுப்பார் கைப்பிள்ளையாகிவிட்ட நிலையில் தன் விதியே தானே நொந்து கொண்டாள். பசி மீண்டும் தன் பல்லவியை பாட ஆரம்பித்து விட்டது. கஞ்சியை பார்த்தாலோ வெறுப்பாய் இருந்தது. இன்று மட்டும் கொஞ்சமாய் கருவாட்டு குழம்புடன் சோறு கேட்டால் என்ன?
ம்ஹும், நிச்சயமாய் ரஞ்சனி தரப்போவதில்லை. கொல்லைப்புறம் மகன் வரும்போது கேட்டு பார்த்தால் என்ன? ஒரு கெஞ்சலுடன் கேட்டால் மனமிறங்க மாட்டானா? ஆனால் அவன் அவளுடன் பேசியே பல மாதங்களாகி விட்டன என்ற நினைவெழுந்தபோது சுய பச்சாதாபமும் எழ குப்பென்று கண்ணீர் வெளிப்பட்டு கன்னங்களில் வழிந்தோடியது. அந்நேரம் பார்த்தா ரஞ்சனி அங்க வர வேண்டும்? ஈ மொய்த்து கொண்டிருந்த கிண்ணத்தை எடுத்து போக வந்தவள் கண்களில் நெருப்பு பறந்தது. அலமேலு அவசர அவசரமாக கண்களை துடைக்க முயல ஆவேசம் வந்தவள் போல் ரஞ்சனி அலற ஆரம்பித்து விட்டாள். இப்ப யாரு போயிட்டான்னு இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிற? எங்க எல்லாரையும் வாயில போட்டுக்கிட்டு தான் நீ போவ, கவலைப்படாத. அலமேலு சொல்லான துயரம் அடைந்தாள். ஏம்மா இப்படி பேசுற? நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் தாயி, நல்லா இருக்கணும். நீ இருக்கிற வரைக்கும் நான் எப்படி நல்லா இருக்க முடியும்? உனக்கு தான் ஆயுசு கெட்டியாச்சே. அலமேலு என்ன செய்வாள்? பாவம், அவளும் தன் மரணத்தை வேண்டாத நாளில்லை. காலனும் கருணை காட்ட மறுக்கிறானே. ரஞ்சனி வீட்டு கூடத்தில் நின்று கொண்டு கத்தி கொண்டிருந்தாள். மகன் சாப்பிட வந்திருக்கிறான் போலும். இவள் இப்படி கத்தி கொண்டிருந்தாள் அவன் எப்படி நிம்மதியாக சாப்பிட முடியும்? அலமேலு ஆயாசப்பட்டாள். ஏண்டி வீட்டுக்குள்ள நுழையும் போதே கூப்பாடு போடுற? என்னாச்சு இப்ப? நான் ராட்சசி, அதான் கத்துறேன். நீங்க பாட்டுக்கு வர்றதும் திங்கிறதும் போறதுமா இருந்தா வீட்டில் நடக்கிற சங்கதி எப்படி தெரியும்? என்ன சங்கதி தெரியணும்? எதுக்கு இப்போ வீடான வீட்டில் அழுது ஒப்பாரி வைக்குது உங்க ஆத்தாக்காரி? அலமேலு வாயடைத்து போனாள். அடிப்பாவி, என் சோகத்தை நினைத்து ஒரு துளி கண்ணீர் விடக்கூட அருகதை இல்லாதவளாகி விட்டேனா? இதற்கு அவன் என்ன சொல்ல போகிறானோ? கலவரத்துடன் காதுகளை தீட்டிக் கொண்டாள். சரி விடு, வயசாயிட்டுது, ஏதாவது புலம்பிட்டு போகுது, நீ ஏன் கண்டுக்கிற? வயசானா கூறு கெட்டு போகுதா? என்னை இப்போ என்ன பண்ண சொல்ற? வந்து கேளுங்கன்னு சொல்கிறேன். நான் கல்லாட்டமாக இருக்கேன், இன்னும் போய் சேரலன்னு சொல்லுங்க. என்னை மேலோகம் அனுப்பிட்டு ஒப்பாரி வைக்க சொல்லுங்க. அவன் விடுவிடுவென்று கொல்லைப்புறம் விரைந்தான். அலமேலு நடுங்கி போனாள். அவள் எதிரில் வந்து நின்றவன் ஆவேசத்துடன், இப்போ என்னாச்சுன்னு அழுவுறியாம் எனவும், ஆமாம் கொஞ்சுங்க. ரஞ்சனி பின்னால் இருந்து அபிநயம் பிடித்தாள். அவன் எரிச்சலுடன், நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருக்கியா? என்னை கேளு கேளுன்னு படுத்த வேண்டியது, அப்புறமா பேச விடாம நீயே பேசுறது என்றான். அலமேலு துக்கம் தொண்டையை அடைக்க அதிர்ந்து போய் அமர்ந்திருந்தாள். என்னவென்று சொல்வது? ஆசையாசையாய் வளர்த்த மகனின் அன்பு கிடைக்கவில்லையே என்று ஆதங்கப்படுவதையா? பாட்டி பாட்டி என்று பாசத்துடன் வந்த பேரப்பிள்ளைகளையும் தன்னிடம் வரவிடாமல் செய்த ரஞ்சனியின் துர்போதனையை கேட்டு மனம் சஞ்சலப்படுவதையா? அல்லது ஒவ்வாதென்று தெரிந்தும் காலமான காலத்தில் இந்த பாழாய் போன நாக்கு கருவாட்டு குழம்புக்கு ஏங்கி தவிப்பதையா? எதை சொல்வது? அலமேலு பரிதாபத்திற்குரியவளாய் பேச்சிழந்து கண்மூடி அமர்ந்திருந்தாள். அவள் கண்கள் குளமாகி மடை உடைந்த வெள்ளமென கண்ணீர் பெருக ஒரு நீண்ட கேவல் அவளிடமிருந்து வெளிப்பட்டது. கையாலாகாத அவள் நிலை கல்லாயிருந்த அவன் நெஞ்சையும் கரைத்து விட்டது போலும். விரைப்புடன் நின்று கொண்டிருந்த அவன் அவள் அருகில் மண்டியிட்டு அமர்ந்தான்.
கரியத்தோல் போர்த்தப்பட்ட எலும்பு கூடாயிருந்த அவள் கைகளை பற்றினான் சற்றே கனிவுடன். என்னம்மா உன் பிரச்சனை என்றான். அலமேலுவால் தன் காதுகளை நம்ப முடியவில்லை. அம்மா என்றுதான் அழைத்தானா? அம்மா என்றுதானா? அம்மா என்று அழைத்தது தன்னை தானா? அலமேலுவுக்கு அந்தரத்தில் பறப்பது போன்ற உணர்வு ஏற்பட்டது. இது கனவா நனவா? கடவுளே, கனவானாலும் இந்த இன்பம் போதும், இது போதும். உண்மையில் மனம் ஏங்கி கிடந்தது கருவாட்டு குழம்புக்கல்ல, இந்த இதமான வார்த்தைக்காகத்தான், இந்த ஆறுதலான பற்றுதலுக்காகத்தான். இது போதும், இது போதும், இது போதும். அவள் முனகினாள். அவளுடைய வறண்ட வெளிரிய உதடுகளில் ஒரு புன்னகை பிறந்தது. தோன்றிய புன்னகை நிரந்தரமாய் நிலைத்திருக்க, கண்ணீர் கசிந்த விழிகளின் பார்வை நிலை குத்தி நிற்க, பற்றிய கரமோ படக்கென்று விழுந்தது. அம்மா! அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றான் அலமேலு பெற்ற ஆசை மகன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், வயசான காலத்தில் அவங்க என்ன பெரிய ஆசைப்பட்டுற போகிறாங்க? கொஞ்ச நேரம் அவங்க கிட்ட பேசணும், அவங்க ஆசைப்பட்டதை கொஞ்சமாவது சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்கள நிறைய பேர் வந்து மதிக்கிறதே கிடையாது. வயசாயிடுச்சுனாவே அவங்களுக்கும் ஆசை பாசம் எதுவுமே இருக்காதா? நிஜமாக இந்த கதை படிக்கும்போதே ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி எத்தனை அலமேலு தன்னோட மகனோட பாசத்துக்காகவும் ஒரு சின்ன சின்ன ஆசைக்காகவும் ஏங்கிட்டு இருப்பாங்கல்ல. எல்லாரோட ஆசையும் நம்ம ஒன்றும் நிறைவேற்ற போகிறதில்ல. நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம பாட்டி தாத்தா, நம்ம அப்பா அம்மா கிட்ட என்னம்மா சாப்பிட்டியா, என்னப்பா சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்கறதுல நம்ம ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டோம்ல. அவங்க வேற என்ன எதிர்பார்க்க போகிறாங்க நம்மக்கிட்ட? என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாவே இந்த கதை ரொம்பவே மனசை தொட்ட மாதிரி இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.